ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்று 9/12/1993 அவ்யக்த பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை கேட்க போகிறோம். 9/12/1993. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஏகாக்கிரதா சக்தி நிச்சயத்தின் மூலமாக சகஜமான வெற்றியை பிராப்தி செய்விக்கிறது. இன்று பிராமண உலகினை படைப்பவர் தமது நாலாபுறங்களிலும் உள்ள பிராமண பரிவாரத்தை பார்த்து புன்சிரிக்கின்றார். இது மிகச் சிறிய ஒப்பற்ற மற்றும் அன்புடைய லௌகீக பிராமண உலகம். முழு நாடகத்திலேயே மிகவும் சிரேஷ்டமான உலகம் ஆகும் இது. ஏனென்றால் பிராமண உலகின் நடைமுறைகளும் வழிமுறைகளும் தனிப்பட்டவை ஆனவை மற்றும் சிறப்பானவை ஆகும். இந்த பிராமண உலகில் பிராமண ஆத்மாக்களும் உலகிலேயே மிகவும் விசேஷமான ஆத்மாக்கள் ஆவர். ஆகவே இது விசேஷமான ஆத்மாக்கள் அடங்கிய உலகம் ஆகும். ஒவ்வொரு பிராமண ஆத்மாக்களும் சிரேஷ்டமான எண்ணம், சிரேஷ்டமான பார்வை மற்றும் சிரேஷ்டமான செயல் இவை மூலம் உலகின் சர்வ ஆத்மாக்களையும் சிரேஷ்டமாக்குவதற்கு நிமித்தமாக உள்ளனர். உங்கள் ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் இந்த விசேஷமான பொறுப்பு உள்ளது. ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் இத்தகைய பொறுப்பினை அனுபவம் செய்கிறீர்களா? எவ்வளவு பெரிய பொறுப்பு இது! அகில உலகினையே பரிவர்த்தனை செய்யும் பொறுப்பு. வெறும் ஆத்மாக்களை மட்டும் பரிவர்த்தனை செய்வதில்லை, ஆனால் பிரகிருதியையும் பரிவர்த்தனை செய்கிறீர்கள். இந்த ஸ்மிருதியும் வரிசை கிரமத்திலேயே இருந்து வருகிறது. நாம் முதல் எண்ணில் வரும் விசேஷ ஆத்மா ஆக வேண்டும் என்று அனைத்து பிராமணர்களும் கருதி வருகின்றனர். ஆனால் சிந்திப்பதற்கும் செயலுக்கும் இடையில் வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் என்னவென்றால், செயலாற்றும் போது இந்த ஸ்மிருதியை, அதாவது நிலையை அனுபவத்தில் கொண்டு வருவதில்லை. செவிமடுப்பதும் அறிவதும் ஆகிய இரண்டு நினைவில் உள்ளன. அதாவது செவிமடுப்பதும் அறிவதும் ரெண்டுமே நினைவில் இருக்குது. ஆனால் இந்த ஸ்திதியில் தம்மை உணர்ந்து நடந்து கொள்வதில் சில சமயம் அனுபவஸ்தர்களாகவும் மற்ற சமயங்களில் வெறும் அறிவாளிகளாகவும் மாறிவிடுகின்றனர். இந்த அனுபவத்தை அதிகரிப்பதற்கு இரு விஷயங்களின் மகத்துவத்தை அறிந்தால் போதும். ஒன்று சுயம், தன்னுடைய மகத்துவம். இரண்டாவது சமயம், அதாவது காலத்தின் மகத்துவம். தம்மை அறிந்தவர்கள் பலர் உள்ளனர். நீங்கள் எத்தகைய ஆத்மா என்று வேறு யாரையாவது கேளுங்கள். மேலும் நான் யார் என்று உங்களையே நீங்கள் கேட்டு பாருங்கள். எவ்வளவு விஷயங்கள் வெளியாகின்றன.
ஒரு நிமிடத்தில் உங்களுடைய எத்தனை குணங்கள், அதாவது சோமான் நினைவுக்கு வருகின்றன? ஒரு நிமிடத்தில் எத்தனை நினைவுக்கு வருகின்றன? நிறைய நினைவுக்கு வருகின்றன அல்லவா? சுயத்தின் மகத்துவத்தின் பட்டியல் எவ்வளவு நீண்டதாக உள்ளது! அறிவதில் நீங்கள் மிகவும் திறமைசாலிகள். நீங்கள் அனைவரும் திறமைசாலிகள் அல்லவா? இருப்பினும் அனுபவம் செய்வதில் ஏன் வேறுபாடு வந்து விடுகிறது? ஏனென்றால் தக்க தருணத்தில் அந்த ஆசனத்தில் சரியாக அமர்வதில்லை. இது சிரேஷ்டமான ஆசனம் என்கிற அனுபவம் உள்ளது. இந்த ஆசனத்தில் சரிவர அமர்ந்து விட்டால் பலவீன சம்ஸ்காரமோ வேறு ஒரு ஆத்மாவோ அல்லது பிரகிருதியோ அல்லது எந்த ஒரு மயக்கவல்ல மாயையோ உங்களை நிலைகுலைய செய்ய இயலாது. ஆத்மாக்கள் தனது சரீரத்தை ஸ்தூல ஆசனத்தில் ஒரு நிலையில் அமரச் செய்கின்ற பயிற்சி இல்லாததன் காரணத்தால் சரியாக இருப்பதில்லை. அசைந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? அவ்வாறே மனம் மற்றும் புத்தியை அனுபவம் என்கின்ற ஆசனத்தில் அமரச் செய்ய வேண்டும். அமரச் செய்ய இயலாவிட்டால் அவ்வப்பொழுது நிலைத்திருப்பதும் அவ்வப்பொழுது நிலைகுலையவும் ஏற்படுகின்றது. சரீரத்தை அமர்த்துவதற்கு ஸ்தூல ஆசனம் உள்ளது. மனம் புத்தியை அமர்த்துவதற்கு சிரேஷ்ட ஸ்திதி என்கிற ஆசனம் உள்ளது. அவ்வப்பொழுது உயர்ந்த ஸ்திதியின் அனுபவம் என்கிற ஆசனத்தில் அமர்வது, அவ்வப்பொழுது தமது ஸ்திதியில் நிலைகுலைவு ஏற்படுத்துவது என்கிற குழந்தைகளின் விளையாட்டினை பாப்தாதா பார்த்து வருகின்றார். சிறிய குழந்தைகள் ஓரிடத்தில் அமராமல் சதா துள்ளி குதித்து கொண்டிருக்கின்றனர் அல்லவா? இவ்வாறு சில குழந்தைகள் குழந்தைத்தனமான விளையாட்டில் மிகுதியாக ஈடுபட்டுள்ளனர். அவ்வப்பொழுது ஏகாக்கிரதா, அதாவது ஒருநிலைப்படுத்துதல், அவ்வப்பொழுது ஒருநிலைப்படாமல் பல்வேறு ஸ்திதியில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மனமும் புத்தியும் ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்பதில் இப்பொழுது கவனம் செலுத்துவது அவசியம். ஏகாக்கிரதா சக்தி சகஜமாக நிர்விக்னம் ஆக்க உள்ளது. பிரயத்தனம் செய்வதற்கு அவசியமே இல்லை. ஏகாக்கிரத சக்தி தந்தை ஒருவரை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்கிற அனுபூதி தானாக அடைய வைக்கிறது. ஏகாக்கிரத சக்தி சகஜமாக ஏக்கர ஸ்திதியை ஏற்படுத்துகிறது. ஏகாக்கிரத சக்தி அனைவரின் மீதும் நன்மை புரியும் எண்ணத்தை சகஜமாக உருவாக்குகிறது. ஏகாக்கிரத சக்தி ஒவ்வொரு ஆத்மாவின் உறவிலும் அன்பு, மரியாதை, சுயமரியாதை கொண்ட செயலை சகஜமாக அனுபவம் செய்விக்கிறது. ஆகவே இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? எதன் மீது கவனம் செலுத்த வேண்டும்? ஏகாக்கிரதா. இதில் நிலைத்திருக்கிறீர்கள், அனைவரும் செய்கிறீர்கள். ஆனால் ஏகாக்கிரதா அனுபவசாலிகளாக விளங்குவதில்லை. அவ்வப்பொழுது சிரேஷ்டமான அனுபவம், அவ்வப்பொழுது மத்தியமம், அவ்வப்பொழுது சாதாரணம் என்கிற மூன்று ஸ்திதிகளிலும் சுழன்று வருகிறீர்கள். உங்களுடைய மனம் மற்றும் புத்தி கனவில் கூட ஒரு வினாடி கூட நிலைகுலையாது இருக்கும்படி உங்கள் ஆணைக்கு கீழ்ப்படிந்திருக்குமாறு நீங்கள் சக்தி மிக்கவா மாறுங்கள். மனதை பிறர் வசப்படுத்தக்கூடாது. பிறர் வசத்தில் உள்ள ஆத்மாவின் அடையாளமாவது இந்த ஆத்மாவிற்கு எவ்வளவு காலம் சுகம், சாந்தி, ஆனந்தம் ஆகியவற்றின் அனுபூதி தேவையோ அது ஏற்படவே ஏற்படாது. பிராமண ஆத்மா ஒருபோதும் பிறர் வசம் ஆகவே இயலாது. தமது பலவீனம், சுபாவம் மற்றும் சம்ஸ்காரத்தினாலும் வசப்பட மாட்டார்கள். சுபாவம் என்பதன் பொருள் சுயத்தின் பாவம் என்பதே. சுயத்தின் பாவம் நல்லதாகவே இருக்க முடியும், கெட்டதாக இருக்க முடியாது. சுயம் என்று கூறும் பொழுது என்ன நினைவு ஏற்படுகிறது? ஆத்மீக சொரூபமே நினைவுக்கு வருகிறது அல்லவா? ஆகவே சுபாவம் என்றால் சுயத்தின் பேரில் அல்லது அனைவரின் பேரிலும் ஆத்மீக பாவம் என்று பொருள். பலவீனத்தினால் வசப்படுபவர் இது என்னுடைய சுபாவம் அல்லது என்னுடைய சம்ஸ்காரம், இது இவ்வாறு உள்ளதே, நான் என்ன செய்வேன், இது இவ்வாறு உள்ளதே என்று நினைக்கின்றனர். எத்தகைய ஆத்மா இவ்வாறு பேசுகிறது? இது பிறர் வசப்பட்டுள்ள ஆத்மாவின் குரல் அல்லது சங்கல்பமே ஆகும். இது என்னுடைய சுபாவம் என்கிற சங்கல்பம் வரும்போது இதன் சிரேஷ்ட அர்த்தத்தில் நிலைத்து விடுங்கள். பழைய சம்ஸ்காரம் ஏதாவது முன்னிலையில் வந்தால் என்னுடைய சம்ஸ்காரம் என்று கருதி நினைக்கும் போது இது சிரேஷ்ட ஆத்மாவான என்னுடைய சம்ஸ்காரமா இது, இதனை என்னுடைய சம்ஸ்காரம் என்றா கூறுகின்றேன் என்று வினவுங்கள். என்னுடைய என்று கூறுவதனால் இந்த பலவீனமான சம்ஸ்காரமும் தன் சுயநலத்தின் காரணமாக உங்களை விடுவதில்லை. எங்கு என்னுடையது என்பது உள்ளதோ அங்கு தன்னுடையது ஏற்படுகிறது. தன்னுடையது இருக்கும் இடத்தில் அதிகாரமும் இருக்கும் என்பது நியமம். ஆகவே பலவீனத்தை எனது என்று அவருடைய அவருடையது ஆக்கி விடுவதால், அதாவது ஆத்மா ஆக்கி விடுவதால் அது தனது அதிகாரத்தை கைவிடுவதில்லை. இதனால் ஆத்மா பரவசப்பட்டு தந்தையின் முன்னிலையில் என்னை விடுவியுங்கள் விடுவியுங்கள் என்று இறைஞ்சுகிறது. சம்ஸ்காரம் என்று கூறும்போது அனாதி சம்ஸ்காரமே, ஆதி சம்ஸ்காரமே என்னுடைய உண்மையான சம்ஸ்காரம் என்பதை நினைவு கூறுங்கள். இது மாயையின் சம்ஸ்காரம், என்னுடையதில்லை. ஆகவே ஏகாக்கிரதா சக்தியின் மூலமாக பரவச ஸ்திதியை பரிவர்த்தனை செய்து தலைவன் என்கிற ஸ்திதியான ஆசனத்தில் அமர்ந்து விடுங்கள். யோகத்தில் அமர்கிறீர்கள், மிகுந்த விருப்பம் கொண்டு அமர்கிறீர்கள். ஆனால் எவ்வளவு நேரம் எந்த ஸ்திதியில் நிலைத்திருக்க விரும்புகின்றீர்களோ அந்த சமயத்தில் ஏகாக்கிரதா ஸ்திதியில் நிலைத்திருப்பது மிகவும் அவசியம் ஆகும். ஆகவே என்ன செய்ய வேண்டும்? ஆசிரியர்கள் என்ன செய்வீர்கள்? எந்த விஷயத்திற்கு அடிக்கோடு விடுவீர்கள்? ஏகாக்கிரதா. ஏகாக்கிரதாவில் தான் உறுதி உள்ளது. எங்கு உறுதி உள்ளதோ அங்கு வெற்றி கழுத்தில் மாலையாக திகழும். நல்லது. நாலாபுறங்களிலும் விளங்கும் அலௌகீக பிராமண உலகின் விசேஷ ஆத்மாக்களுக்கு சதா சிருஷ்டி ஸ்திதி என்கிற அனுபவம் என்கிற ஆசனத்தில் நிலையாக அமர்ந்திருக்கும் ஆத்மாக்களுக்கு தனது சதா தனது மகத்துவத்தை அனுபவம் செய்து வரும் சதா ஏகாக்கிரதா சக்தியின் மூலம் மனம் மற்றும் புத்தியை ஒருநிலைப்படுத்துகின்ற ஆத்மாக்களுக்கு சதா ஏகாக்கிரதா சக்தியின் மூலம் அடையும் உறுதியின் மூலம் சகஜமான வெற்றி அடைந்து வரும் சிரேஷ்ட சர்வ விசேஷ சர்வ சிநேகி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.